சார், இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ்நாடு வந்து நம்ம பாய்ஸ் டீமில் வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறோம். ஸோ அதுவே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக வந்து நிறைய டெடிகேஷன் பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி வந்து அவங்க பேரண்ட்ஸை விட்டு கேம்பில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட் அவங்களுக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு தீபாவளி பேரண்ட்ஸை விட்டு எப்படி வந்து ஒரு அகாடமியில் ஒரு கேம்பில் வந்து அட்டன் பண்ணி எந்த பிரச்சனையும் பண்ணாமல் 12 டேஸ் வந்து தேனியில் வந்து கேம்ப்பு முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நரேன்பூர் போனோம். ஸோ 10th வரைக்கும் மேட்ச் இருந்துச்சு. நாலு மேட்ச்லேயுமே வந்து பசங்க வந்து எக்ஸ்ட்ராடினரியாக கொடுத்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் போன ஒரே ஒரு டீம் தான் வந்து பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து ஈக்குவலாக இருந்த ஒரே ஒரு டீம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். மற்ற எந்த டீம்லையுமே வந்து பெஞ்ச் ஸ்ட்ரென்த் கிடையாது. அது நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதெல்லாம் வச்சு தான் வந்து எந்த நேரம் வேணாலும் எந்த பிளேயரும் இறக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம டீம் செட் பண்ணிட்டு போயிருந்தோம். ஸோ எல்லா கோச்சஸோட பிளெஸிங்ஸ், எல்லா வெல்விஷர்ஸோட பிளெஸிங்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த ட்ராஃபியோட இங்கே நிற்கிறோம். Thank you so much. இதில் வந்து நம்ம குரூப்பில் வந்து மொத்தம் ஆறு டீம் இருந்தாங்க. நம்ம இதில் மூணு, நம்ம இன்னொரு குரூப்பில் வந்து மூணு டீம். நம்ம இதில் வந்து பாண்டிச்சேரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேஷ் இருந்தாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து மத்திய பிரதேஷ் மேலே வந்து 3-0 விளாடணும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் டீம் வந்து செட் ஆகுறது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா 2 டேஸ் ட்ராவல் பண்ணி போனோம். ஸோ அதுக்கு அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டோம். பாண்டிச்சேரி மேலே வந்து 15-0வில் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து செமிஃபைனல் வந்து திரிபுரா மேலே வந்து 3-0வில் வின் பண்ணோம். ஃபைனல் மேட்ச் வந்து டஃப் மேட்ச்சு. டீம் தான் தெலுங்கானா, but most of the players from Manipur. So அவங்கள எல்லாமே வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. அவங்கள நம்ம அடிச்சிருந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து ஃபைவ் கோல்ஸ் அடிச்சிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியலை. ஃபைனலாக வந்து நம்ம 2-0வில் வந்து வின் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பிளேயர் தான் வந்து சவ்விக் தான் வந்து மேன் ஆஃப் the tournament வாங்கியிருக்கான். இதில் வந்து கோல் கன்சீட் ஆகாமல் இருந்தது நம்ம ஒரே ஒரு டீம் தான். கடைசியில் வந்து ஒரு ஓன் கோல் வாங்கி ஒரு கோல் வாங்கிட்டோம். பட் லீஸ்ட் கோல் கன்சீட் பண்ணது டயர் 1, டயர் 2 ரெண்டுலையும் சேர்த்து வந்து தமிழ்நாடு டீம் மட்டும்தான் ஒரே ஒரு கோல் தான் வாங்கியிருக்கு.
என் பேர் ரோஷன். லாஸ்ட் இயரும் டீமில் இருந்தேன். லாஸ்ட் இயர் கொஞ்சம் இதுவாச்சு. இந்த தடவை நாங்கள் பிடிச்சிட்டோம். எல்லா பிளேயர்ஸும் கஷ்டப்பட்டு ஆடினாங்க. கஷ்டப்பட்டு ஆடினால தான் இது. அடுத்த தடவையும் அடிக்கணும். அடுத்த தடவையும் அடிப்போம். சாம்பியன்ஷிப் அடித்தோம். நேஷனல் சப் ஜூனியர் தமிழ்நாடு. என் பேர் ரோஷன். என் பேர் ஆடுறேன். இந்த தடவை நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனாக இருக்கோம். தெலுங்கானா அடித்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனாக இருக்கோம். அடுத்த தடவையும் அடிப்போம்.
பேர் சொல்றோம்.
ஃபைனல் அடிக்க போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறோம் சப் ஜூனியர்ல. இது வரைக்கும் வெறும் சப் ஜூனியர் மட்டும் தான் டயர் 2ல இருந்தோம். ஆனால் எங்கனால தான் டயர் 1 அடிக்கும் குவாலிஃபை ஆயிடுச்சு. அதனால நல்லா விளாடணும். எல்லாரும் ஃபுல் 100%, எல்லாரும் ஃபுல் 100% கொடுத்தனால தான் எல்லாரும் ஜெயிச்சு நல்லா இப்படி வந்திருக்கோம்.
ஹாய், என் பேர் கணேஷ். நான் வந்து இந்த தமிழ்நாடு சப் ஜூனியர் தமிழ்நாடு டீம் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு. தீபாவளி விட்டு எல்லாரும் வந்து நாங்கள் கேம்புக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து நாங்கள் ஃபைட் பண்ணி எல்லாம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து சத்தீஸ்கர் வரைக்கும் போய் ஃபஸ்ட் மேட்ச்லேருந்து லாஸ்ட் மேட்ச் வரைக்கும் நாங்கள் எல்லாரும் பெஸ்ட்டு கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஹாப்பியாக இப்போ திருப்பி சென்னை தமிழ்நாடுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடு ஜெயிச்சிருக்கோம்.
இங்க ரிசீவ் பண்ண வந்தவங்களுக்கு எல்லாம்
ஃபுல்லாக அங்கே வந்தது தான் சொல்லுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு இது கேம்ப் வந்து தேனியில் நடந்துச்சு. தேனியில் ஃபஸ்ட்டு நாங்கள் போனோடனே ஃபஸ்ட்டு டே வந்து ரெஸ்ட் விட்டுட்டு எல்லாருக்கும் வந்து கரெக்டான இது பார்த்துட்டு ஃபுட்டெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டான ரெஸ்ட்டும் விட்டு ஃபிட்னஸும் லெவலையும் மெயின்டைன் பண்ணி நல்லா போச்சு கேம்பில். அதுக்கப்புறம் 2 டேஸ் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து இங்கே நரேன்பூருக்கு போனோம். நரேன்பூர்லேருந்து நாங்கள் அங்கே சத்தீஸ்கர்லேருந்து ஃபஸ்ட்டு டேயும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட் மேட்ச்சும் ஆடி அதில் வந்து குவாலிஃபை ஆகிட்டு செமிஃபைனல்ஸ்லேயும் போயிட்டு நாங்கள் எல்லாம் பெஸ்ட்டு கொடுத்துட்டு ஃபைனல்ஸ்லேயும் வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம்.
வணக்கம். வெற்றி பெற்ற தமிழ்நாடு அணிக்கு இந்த ரசிகர்கள் சார்பாகவும் எஸ்டிஏடி சார்பாகவும் தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன் கமிட்டி பஷீர் அகமது சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் உங்களை எல்லாம் நாங்கள் பாராட்டுகிறோம். அவர்கள் வெற்றி பெற்றதை பாராட்டும் விதமாக எல்லாம் வந்து இங்கே அவங்கள ஊக்குவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் இந்த டீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணதுன்றது வந்து எட்வினுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 7 மாதம் ஃபாலோ பண்ணி பண்ணி இந்த டீம் இந்தந்த பிளேயர் இங்கே எங்கே இருக்கா, இந்தந்த அகாடமியில் இருக்கா, இந்த அகாடமியில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இங்கே அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா விதமான பிளான் பண்ணி இந்த லெவலுக்கு வந்தது. ஒரு அதாவது ஒரு நிலையற்ற சூழ்நிலை தமிழ்நாட்டு அசோசியேஷன்ல இருந்தாலும் அந்த ஃபுட்பால் அசோசியேஷன் கமிட்டியில இருக்கிற மெம்பர்ஸ், குறிப்பா பஷீர் அகமது அவர் பிளேயர்ன்றதுனால இந்த கோச்சினுடைய முக்கியத்துவம், பிளேயருடைய முக்கியத்துவம் இதுல எல்லாம் தெரிஞ்சு யார் யாரை போட்டா நல்லா டீம் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா கோச்சுங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து இந்த டீமை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சதுனால இந்த டிராஃபியை வின் பண்ண முடிஞ்சது. மேலும் இது போல் அடுத்த ஜூனியரா இருக்கட்டும், கேர்ள்ஸா இருக்கட்டும், பாய்ஸா இருக்கட்டும், சீனியர் நேஷனல்ஸா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு அணிகள், அணி பிளேயர்ஸ் இங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஏதுவாக வரக்கூடிய அசோசியேஷன்ல இருக்கிற மக்களும் நல்லா ஹெல்ப் பண்ணணும். இதே மாதிரி பல வெற்றி வாகைகள் சூட வேண்டும் என்று கூறி இந்த வெற்றிக்கு மிகவும் காரணமாக இருந்த இந்த coach team Edwin Joseph, manager Tubin Bharath and இவர் பிசியோ காமேஷ், இவங்க இந்த டீமே பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன். இந்த டீமை பார்த்த உடனே இன்னும் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன். கண்டிப்பாக இந்த டீம் இந்த வாட்டி ஃபைனல்ஸ் என்ட்ரு ஆகும் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்தது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி.